Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் vaikasivisaham special kandharappam இதுதான் பண்ண போகிறோங்க. நரசிம்ம ஜெயந்திக்கு பானகமும் செஞ்சுருக்கேன். பானகம் ரெசிபி முதல்ல நம்ம சேனலில் இருக்குது. அதனால் kandharappam மட்டும் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க இந்த kandharappam எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவு உளுத்தம்பருப்பு வேற ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிறேன். இந்த உளுந்து கூடயே ஒரு கால் டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சிடலாம். ரெண்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்த்தாமல் முதல்ல இப்படி ஒரு தடவை கொர கொரப்பாக அரைச்சிட்டு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். தண்ணி நிறைய சேர்த்த வேண்டாம், கொஞ்சமாக சேர்த்து அரைச்சா போதும். நல்லா மைய அரைச்சிட்டு இப்போ இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அது கூட கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கால் கப் அளவு துருவின வெல்லத்தை சேர்த்துக்கலாம். இனிப்பு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் கலந்து விட்டுட்டு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கலந்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விடலாம். வெல்லம் நல்லா கரைக்கும் போது அப்படியே கொஞ்சம் டைல்யூட் ஆகும் பாருங்கள். மாவு அப்படி நல்லா இலகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி வச்சுக்கணும். இந்த மாவை பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ பதினஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா அகலமான ஒரு வாணலியில் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுக்கணும். இப்போ நல்லா ஒரு குழியாக இருக்கிற கரண்டியில் மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்படியே ஒன்று ஒன்றா விடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்ததுன்னா அப்படியே தானாக அப்படியே உப்பி வரும் பாருங்கள். எவ்வளோ நல்லா வருது பாருங்கள் அப்படியே பொங்கி. அடுப்பை பெருசாக வச்சுட்டு எண்ணெயை காய்ச்சினிங்கன்னா அப்படியே மேலே மட்டும் கலர் மாறிடும், உள்ளே மாவு பச்சை பச்சையாக இருக்கும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயை நல்லா காய்ச்சணும். பாருங்கள் எவ்வளோ அப்படியே பொங்கி தானே வருது பாருங்கள், எவ்வளோ நல்லா. அப்படியே ஒன்று ஒன்றா திருப்பி விடலாம். ரெண்டு பக்கமும் நல்லா அப்படியே ப்ரௌன் கலர் வர்ற மாதிரி இப்படி பொரிச்சு எடுத்துக்கலாம். வாணலியில் ஒட்டவே இல்லை, எடுத்தால் அப்படியே அழகாக வருது பாருங்கள். அரிசி மட்டும் அளவு கரெக்டாக போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சோம்னா இந்த மாதிரி சூப்பராக ஒரு ஓரமெல்லாம் பாருங்கள் அப்படி நல்லா மொறுமொறுன்னு வந்திருக்கு. வெல்லம் மட்டும் பார்த்து சேர்த்துக்கோங்க. இனிப்பு கொஞ்சம் கூட வேணும்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். அப்படியே ஒன்று ஒன்றா எடுக்க எடுக்க எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். எல்லாத்தையும் கலந்ததுக்கப்புறமா மாவை கொஞ்சம் ஊற வச்சு ஊற்றி எடுத்தோம்னா நல்லா இந்த மாதிரி உப்பி உப்பி சூப்பராக வரும். அவ்வளோதாங்க. எல்லா மாவையும் இந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு எடுக்க வேண்டியது தான்.
இன்னும் எண்ணெய் காய காய அப்படியே சூப்பராக பொங்கி வருது பாருங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே சுலபமான இந்த கந்தரப்பத்தை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.